திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
கந்தர் அலங்காரம் பாடல் 1.
கந்தர் 1.
பாடலுடைய விளக்கத்தை பார்த்துட்டு நம்ம பாடலாம். குமரப்பெருமானே, முக்தியை பெறுவதற்குரிய தவப்பயன் சிறிதேனும் இல்லாத அடியேன் அசுத்தப்படுத்தும் பிரபஞ்சம்
பெறுவதற்குரிய என்னும் சேற்றினை
என்னும் சேற்றினை விட்டு உய்யுமாறு உண்மையான வழியை காட்டி அருளினீர்.
உண்மையான வழியை காட்டியருளினீர்.
அடர்ந்த சிவந்த சடையின் மீது கங்கை நதியை நாகப்பாம்பினையும் கொன்றை மலரையும் தும்பை மலரையும் சந்திரனது பிறையையும் சூடிக்கொண்டுள்ள சிவபெருமானின் குமாரனாகிய தேவரீர் திருமுருகப் பெருமானாக மட்டுமன்றி கருணைக்கு உறைவிடமான கிருபாகரனாகவும் விளங்குகின்றீர்.
சிவந்த சடையின் மீது கங்கை நதியை நாகப்பாம்பினையும் கொன்றை மலரையும் தும்பை மலரையும் அதற்கு கொண்டுள்ள சிவபெருமானின் குமாரனாகிய திருமுருக பெருமானுக்கு ஒரு உறைவிடமான கிருபாகரனாகவும் விளங்குகின்றீர்.
பேற்றை தவஞ்சற்றுமில்லாத வெண்ணை பிரபஞ்சம் என்னும் சேற்றை கழிய வழிவிட்டவா செஞ்சடாடவி மேல் ஆற்றை பணியை இதழியை தும்பையை அம்புலியின் கீற்றை புனைந்த பெருமான் குமரன் கிருபாகரனே.
சேற்றைக் வழிவிட்டவாவேல் மேல் ஆற்றை பணிய இதழை தும்பை பெருமான் குமரன் கிருபாகரனே.
பேற்றை தவஞ்சற்றும் இல்லாத வெண்ணை பிரபஞ்சமென்னும் சேற்றை கழிய வழிவிட்டவா செஞ்சடாடவி மேல் ஆற்றை பணிய இதழியை தும்பையை அம்புலியின் கீற்றை புனைந்த பெருமான் குமரன் கிருபாகரனே.
இல்லாத வெண்ணை பிரபஞ்சம் என்னும் சேற்றைக் வழிவிட்டவா செஞ்சடாடவி மேல் ஆற்றை பணிய இதழை தும்பை கீற்றை புனைந்த பெருமான் குமரன் கிருபாகரனே.
கந்தர் அலங்காரத்தை நாம் விளக்கத்தோடு படிச்சிருக்கோம். இதை அனைவரும் கேட்டு நல்ல ஆதரவு கொடுக்கணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பேற்றை தவம் சற்றுமில்லாத என்னை பிரபஞ்சமென்னும் சேற்றை கழிய வழிவிட்டவா செஞ்சடாடவி மேல் ஆற்றை பணியை இதழியை தும்பையை அம்புலியின் கீற்றை புனைந்த பெருமான் குமரன் கிருபாகரனே.
குமரன் கிருபாகரனே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.